Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கிருபையாய் இரவெல்லாம் கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார், அதிசயமாய் நடத்துகிறார். புதிய நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளின் ஆசீர்வாதத்திற்காக தேவ பிள்ளைகளாகிய நாம் ஜெபிப்போமாக. இந்த வேளையில நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 23வது வசனம். ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறு பட்டணத்திற்கு ஓடிப்போங்கள். மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக நீங்கள் இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் அவருடைய சீஷர்களுக்கு கொடுத்ததான கட்டளை, ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறு பட்டணத்திற்கு ஓடிப்போங்கள் என்று சொல்லுகிறார். காரணம், அந்த துன்பத்தை அந்த நெருக்கத்தை நினைத்து கொண்டிருந்தால் ஊழியம் செய்ய முடியாது. ஆண்டவருடைய வருகை ரொம்ப சீக்கிரமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை விட்டுவிட்டு மறுபட்டணத்திற்கு ஓடிப்போங்கள். மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக நீங்கள் இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக சகல ஜாதிகளுக்கும் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த நாட்களில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் மிக தீவிரமாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். நாம் சாத்தானை எடுத்துக்கொண்டால் சாத்தான் என்ன செய்கிறான்? சுற்றி சுற்றி திரிகிறான், யாரை விழுங்கலாம் என்று. கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு முதலிடத்தை நாம் கொடுத்து கர்த்தருடைய ஊழியத்தில் நாம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டும். யோபின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றார். சாத்தான் பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறவனாக இருக்கிறான். ஆகவே சாத்தானே அவ்வளவு தீவிரமாய் சுற்றி திரியும் போது தேவ பிள்ளைகளாகிய நாம் எவ்வளவு தீவிரமாய் நாம் சுற்ற வேண்டும். மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக நீங்கள் இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை குறித்து நாம் பார்க்கும்போது மத்தேயு 9ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில், பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெபாலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சுஸ்தமாக்கினார். இயேசு சகல பட்டணங்களையும் சுற்றி நடந்து ஜனங்களை சுஸ்தமாக்கினார். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட நாமும் கூட ஊழிய பாதையிலே கர்த்தருக்காக செயல்படுகிற விஷயத்தில் கொஞ்சம் கூட தீவிரம் காட்டி அவர் சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய அன்பை ருசித்து உமக்காய் காணப்பட கிருபை தாரும். தேவ பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை கேள். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.